உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் கடுகு இருந்தால் போதும், வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு வீடு அப்படின்னாலே பணம் இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த வீட்டில் மகிழ்ச்சி, ஒரு அமைதி அப்படின்றது என்றைக்குமே வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். வீட்டில் இருக்க நபர்கள்கிட்ட எப்போவுமே ஒரு அன்பு, அமைதி, மன உளைச்சல் இல்லாமல் அந்த வீடு இருந்தால் மட்டும்தான் அது நிம்மதியான ஒரு வீடாக இருக்கும். ஸோ நம்ம வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வேலை முடிச்சுட்டு வரோம் அப்படின்னா வீட்டில் வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை வந்து இருந்தால் தான் நமக்கு வந்து மன உளைச்சல் அப்படின்றது இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ கஷ்டங்கள் அப்படின்றது வீட்டில் இருக்க இருக்க நமக்கு வந்து அந்த மன உளைச்சல் அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நம்ம கஷ்டங்கள் வந்து நீங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதிகப்படியான அந்த கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து விளக்கணும் அப்படின்னா அதுக்கான பொருட்களை வந்து பயன்படுத்தணும். ஸோ அந்த வகையில் எதிர்மறை ஆற்றல்களை தனக்குள்ளே கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து தர்ப்பை அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நிறைய ஹோமங்கள் செய்யும் போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தர்ப்பை வந்து அதிகமாக பயன்படுத்தி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டுடைய நடுப்பகுதியில் இந்த தூபக்கால் அப்படின்னு சொல்லுவாங்களே, சாம்பிராணி தூபம் போடுறதுக்காக அது வந்து எடுத்துக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு வேஸ்ட்டு மண் சட்டி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு நாலஞ்சு தர்ப்பை புல்லை அதுக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த தர்ப்பை புல்லை எரியறதுக்காக சாதாரண கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கற்பூரத்தை அதில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ரெண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கல் உப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடுகு. ஸோ கல் உப்பும் கடுகுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருஷ்டிக்கெல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அது எப்படி வந்து வெடிச்சு போகுதோ அதே மாதிரி நம்மளுக்கு கஷ்டங்கள், திருஷ்டி எல்லாமே வெடிச்சு போயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால இப்போ இந்த தர்ப்பை புல் கூட இது எல்லா புற்களையும் வச்சு அது மேலே இந்த கற்பூரத்தையும் வச்சு நீங்கள் வந்து எரிச்சு விட்டுருங்க. ஸோ இப்படி வந்து எரிக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம கண்ணுக்கு தெரியாத அந்த எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் வந்து நிச்சயமாக அழியும். இதை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் ஒன்று இருபதுலேருந்து ரெண்டு மணிக்குள்ள நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மாதமுமே செய்துட்டு வர வர உங்கள் வீட்டில் நல்ல ஒரு மாற்றம் தெரிகிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.